எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ரொம்ப ஒரு ரொம்ப நேர்மையாக, ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக எல்லா உரைகள்லையும் எல்லா செயல்கள்லையும் இந்த பிரபஞ்சம் எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம்னு கருதுறேன். இத்தனை ஆண்டுகளில் என் கண்ணீர் துளி, என் என் கண்களில் ஒரு ஓரமாக ஒரு கண்ணீர் துளியை வச்சு ஒரு பெரிய ஒரு செயல் தான் எப்பொழுதுமே நான் நான் செய்கிற வேலை, இந்த வேலைகள், இந்த தியானத்தில் கிடைச்ச செயல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் பெரிய அதிசயத்தையும் தான் ஏற்படுத்தி இருக்கிறது. நான் பிறந்த ஊர், என்னை சுற்றி இருக்கிற உறவுகள், என் தாய், என் தகப்பனார், என் சகோதரர், என் சகோதரி, என் மனைவி, என் குழந்தைங்க, என் மாமனார், என் மாமியார், இந்த சூழல்களில் இந்த தியானத்தில் நான் இப்படி ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கேனாங்கிறது எனக்கு நம்ப முடியாத ஒரு ஒரு செயல்தான். அதுவும் நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நகரங்களுக்கும் பயணிக்கும் போதும் இந்த மாதிரி உலகத்துல இந்த மாதிரி மனிதர்கள்ட்ட நமக்கு இப்படி ஒரு சேஞ்சாங்கிறதையும் நான் நிறைய நாள் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். இன்னும் ரொம்ப நெருக்கமா, இதயத்துக்கு நெருக்கமா இந்த உரையை இருக்கணும்னு நான் ரொம்ப நினைக்கிறேன். உங்ககிட்ட ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஒரு செயலை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எனக்கு ஒரு உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல தேவைப்படும். இந்த மாதிரி ஒரு செயல் எப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா நீங்க வந்து இந்த உரையை வந்து ரொம்ப முக்கியமான உரையா நீங்க எடுத்துக்கிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு கண்டிப்பா இந்த உரை, இந்த குரல் வந்து உங்களுக்கு எங்கேயாவது இருக்கும். நான் இருக்கிறேன்னா இல்லையோ உங்க பக்கத்துல, இந்த குரல் உங்க பக்கத்துல இருக்கும், எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு தேவைப்படும். எத்தனையோ வாழ்க்கையில எத்தனையோ துயரங்கள்ல இந்த உலகம் முழுக்க நீங்க கண் மூடியோ கண் திறந்தோ பார்த்தீங்கன்னா இந்த உலகம் ஒரு விசித்திரமான உலகம். இந்த உலகத்துக்குள்ள எத்தனை பல்வேறுபட்ட செயல்கள் இருக்கு. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் திருடன், பணக்காரன், ஏழை, பணக்காரன், எல்லா துறை துறை சார்ந்தவனும் தான் செய்யற வேலை ரொம்ப கரெக்டாக செய்கிறோம், கரெக்டாக தான் இயங்குறோம், கரெக்டாக தான் வாழ்கிறோம், இதுதான் பர்ஃபெக்ட் அப்படின்னு நினச்சிட்டு தான் வாழ்கிறான். அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய செயல் இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. நேற்று இரவு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து தூங்கும்போது எனக்கு அதிகாலையில் ஒரு வார்த்தை வந்துச்சு. இங்கே எல்லாமே கற்பனை, இங்கே எல்லாம் கற்பனையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஆனால் நிஜம்னு நினைக்கிறாங்க. அதை பற்றி நீ யோசிச்சியா அப்படின்னாங்க. நான் எத்தனையோ உரைகளில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு சடனாக வந்து நேற்று திடீர்னு மூணே காலுக்கு நான் அப்படியே எழுந்து உட்காந்துருந்தேன். நான் படுத்ததே ரொம்ப லேட்டு. திருப்பி எழுந்து அப்படியே உட்காந்து, எல்லாமே இங்கே கற்பனை தான், எதுவும் நிஜம் இல்லை. ஒரு யோகி நிஜமாக இருக்கிறதுக்கான காரணம் இந்த பிரபஞ்சமாக இந்த தியானத்தில் ஒரு செயலாக இருக்கிறதுனால தான் அவன் நிஜமாக இருக்கிறான். பாக்கி எல்லாமே கற்பனையாக இருக்குது. எது நிஜம்னு நீ கருதுற, எது நிஜம்னு அவங்க கருதுறாங்க, ரொம்ப வேடிக்கை தான் அப்படின்னு அந்த வார்த்தை சொல்லிட்டு அது அப்படியே மறைஞ்சிருச்சு. அப்போ என்னுடைய லைஃபுக்குள்ள நான் வந்து கற்பனை பண்ணி பார்க்க முடியாத கற்பனை கதாபாத்திரம் நான். ஆனால் நான் அந்த தியா தவம்னு வந்ததுக்கப்புறம் அந்த கற்பனை எங்கே போச்சுன்னே தெரியலை. நானாக கற்பனைக்கு பேசணும்னு நினச்சா கூட பேச முடியல, நானாக இமேஜினேஷன் பண்ணணும்னு நினச்சா கூட பண்ண முடியலை, நானே கொஞ்சம் ஏமாந்து ஒரு பொய் சொல்லலாம்னு நினச்சா கூட சொல்ல முடியலை. நான் சில விஷயத்த செய்ய முடியலை. அது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. இன்னொரு பெரிய அதிர்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ப முடியாத ஒரு தகவல், நம்ப முடியாத ஒரு செயல். நான் நிறைய இடங்களுக்கு போகிறேன், நிறைய தியானம் பண்ணுறேன், நிறைய இடங்கள்ல கோவில்களுக்கு போகிறேன். அங்கே எனக்கு உணர்த்தப்படுகிறது, எனக்கு சொல்லப்படுகிறது என்னன்னா, ஒரு பிரம்மாண்டமான ஆற்றல், பிரம்மாண்டமான சக்தி நீ தான், இந்த செயலுக்காக தான் நீ வந்திருக்கிற அப்படின்னு சொல்லும்போது நான் எழுந்து ஒடியாந்துருவேன். என்னன்னா எனக்கு பயமா இருக்கு, நான் இல்லை, நான் ஒரு சாதாரண ஆளு, என்ன என்னுடைய உயரம் என்ன என்னை பத்தி தெரியும், நான் ரொம்ப சிம் ரொம்ப சாதாரண ஆளு, அடிப்படையாக எனக்கு எந்த தகுதியும் கிடையாது, நான் பெரிய டேலண்ட்டு, பெரிய ப்ரூவ் பண்றவன், இந்த அறிவாளி, படித்தவன், எதுவுமே இல்லாத ஒரு சராசரி ஒரு சாதாரண மனிதன் நான். ஒரு பத்து மாட்டை கொடுத்தீங்கன்னா கூட சரியா மேய்ச்சிட்டு வீட்டுக்கு கொண்டாட முடியுமான்னு தெரியாத ஒரு ஆள் நான் அப்படிங்கிறவன் தான் நான். ஏன்னா எனக்கு சிறு வயதுலேருந்து எனக்கு என்ன தெரியும், எனக்கு நான் நிறைய வேலை செஞ்சிருக்கலாம், கஷ்டப்பட்டிருக்கலாம், நான் எதுலேயும் நான் ப்ரூவ் பண்ணதில்லை, நான் தோல்விகளை தான் நிறைய சந்திச்சிருக்கிறேன். ஆனால் இந்த இந்த ஆற்றல்கள், இந்த செயல்கள் வந்து இல்லை, நீ இந்த வேலைக்கு வந்திருக்கிற, இந்த வேலை செய்ய வந்திருக்கிற அப்படின்னு அந்த முப்பிறப்பை பற்றி உணர்த்தும் போதும், நம்ம போன பிறப்புல என்னென்ன வேலை செஞ்சிருக்கோங்கிறத காட்டும் போதும் என்னால் நம்ப முடியாத ஒரு ஒரு ஷாக்கிங்காக இருக்கும், அதிர்ச்சியாக இருக்கும், யார்கிட்டயுமே பகிர முடியாது, காணொலியிலையும் சொல்ல முடியாது. இது பெரிய ஒரு கஷ்டம்னு சொல்லலாம். இதை வெளிப்படுத்தவும் முடியாது என்னால், யார்கிட்டையும் எந்த ரியாக்ட் கொடுக்க முடியாது. நான் நான் இந்த மாதிரி நான் இத்தனை அவதாரம் எடுத்திருக்கேன், நான் இத்தனை பிறப்பு பிறந்து வந்திருக்கிறேன், அதோட தொடர்ச்சியாக எனக்கு இதில் ஏதோ ஒரு வேலை கொடுத்துருக்குறாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது, பேச முடியாது. நானே முதல்ல என்னன்னா அப்செட் அந்த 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 ச அந்த சக்தி, அந்த செயல் அப்படின்னு சொல்லும்போது நானே வந்து இல்லை, நான் ஒரு ஒரு சிம்பிளாக இருக்கிறேனே, எனக்கு இது இது இந்த மாதிரி எனக்கு அலங்காரமாக வேண்டாமே, நான் இந்த மாதிரி பேர்களை உச்சரிக்க வேண்டாமே அப்படின்னு நான் வந்து நிறைய இடங்கள்ல அந்த ஆற்றல்களோட பரிமாறி இருக்கிறேன், பேசியிருக்கிறேன், அந்த தியானத்துக்குள்ள பேசியிருக்கிறேன். நிறைய தூரம் அப்படி நடந்து போகும்போது, தனிமையா இருக்கும்போது, இது என்ன, இது நமக்கு இப்படி ஏன் இன்னமும் இந்த பிரம்மாண்டமான சக்தியை ஒரு கற்பனையில கூட பண்ணி பார்க்க முடியாத சக்தியை ஒரு செயலா இருக்கும். நம்ம சிறு வயதுல பார்த்திருப்போம், பெரிய தொழிலதிபர், பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன், பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பார்த்துட்டு வியர்ந்திருப்போம். அந்த மாதிரி இந்த கடவுள், இந்த சித்தர்கள் நம்ம பார்த்து வியர்ந்து போனவங்க அந்த செயலுக்குள்ளிருந்து நீயும் ஒருவனா இருக்கிறேன்னு சொல்லும்போது நம்மளால அதை நம்ப முடியாது. அதை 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 வந்து ஜீர்ணிக்கவே என்னால முடியல. என்னால என்னால முதல்ல ஏற்றுக்கொள்ள முடியல. இது என்னடா இது, இதுன்னு, இது நம்ம இல்லையே, இது எப்படி இது இது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன், இது இது இல்லை, வேற ஏதாவது ஒரு ஆள் இருந்தா இல்லை வேற யாருக்காவது கொடுங்களே, நான் அதுக்கான தகுதியான ஆளா, நான் அதுக்கு சரியான நபரா அப்படின்னா, இன்னைய இன்னைய காலகட்டத்தை இந்த உருவத்தை வச்சு இந்த செயலை வச்சு பார்க்கறது இல்லை. அது ஆன்மா, அந்த ஆன்மாவுக்கு உருவம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற உன்னோட தோற்றம், உன்னோட நடை, உன்னோட பேச்சு, உன்னுடைய பேக்ரவுண்டு, இந்த உலகத்தை வச்சு நீ கால்குலேட் பண்ற அது இல்லை. அது உன்னுடைய உயிரோட நேச்சர்னு ஒன்று இருக்கு, ஒரிஜினல்னு ஒன்று இருக்கு. அதுதான் அதோடைய செயல். அது அது எப்போ விழிப்படையுதோ, அது எப்போ பிரகாசமான ஒரு செயல் அடையுதோ, அது உண்மையை வந்து காட்டி கொடுக்க போகுது. எல்லா மனிதருக்கும் அதுதான். அதனாலதான் எல்லா மனிதரையும் தவறு செய்ய சொல்றது, எல்லா மனிதரையும் ஒரு செயல் செய்ய சொல்றது. உனக்கும் அந்த நேச்சர்ல இருக்கிற அந்த செயல்ல இருக்கிறது அதுதான். ஆனா நீ வந்து அதை அதை வந்து லைக் பண்ண மாட்ற. நான் வந்து அந்த அந்த ஆற்றலை வந்து பெருசா வந்து நேசிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு பயம், நான் நம்ம வந்து அவ்வளோ பெரிய உயரம் கிடையாது, நம்ம வந்து ஒரு வழிபோக்குங்கிறது மட்டும்தான் என்னை பொறுத்தளவுக்கு ரொம்ப நெருக்கமாக, ரொம்ப ரொம்ப நேர்மையாக சொல்கிறேங்க. என்னோட உரையில ஒரு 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 தியானத்துல இவ்வளோ உரைகள் இருக்கும். ஆனால் இந்த உரைகள் மட்டும் தியானத்துல இல்லாமல் ஒரு காமனாக நான் பேசணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு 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 மூணேகால்லேருந்து ஒரு தாட் இருந்துச்சு. என்னன்னா ஒரு ஒரு காமனாக இந்த உலகத்தை, இந்த விஷயத்தை, சுற்றி இருக்கிற செயலை, இந்த தியானம், நம்ம பண்ற ஆன்ம விடுதலை, இந்த நோய்க்காக சில செயல் செய்யறது, இந்த தீட்சை கொடுக்கறது, இங்க இருக்கிற சுத்தி இருக்கிற ஆன்மீகத்தை எப்படி அணுகிறாங்க, இந்த இந்த செயலை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் சேர்த்து அனலைஸ் பண்ணிட்டு நம்ம என்ன செய்கிறோம், இது எதற்கு, இது என்ன செயல், இது எப்படி எனக்குள்ள வந்துச்சு, இது எங்க போகுது, இது இது என்ன செய்ய போகுது, அப் இது அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். நான் அதே மாதிரி சொல்றேன், நான் ஒரு சும்மா சிம்பிளான ஆளு. என்னை கிராமத்துல என்னை வந்து ரொம்ப ஒரு சாதாரணமாக வில்லேஜில் என்னை பார்ப்பாங்க. என் உறவினர்களுக்கெல்லாம் என் மேலே பெரிய ஒப்பீனியன் கிடையாது, பெரிய நம்பிக்கை கிடையாது. ஆனால் அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு அது அந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. திடீர்னு எனக்குள்ள ஒரு ஒரு பிரமிப்பையும் ஒரு ஒரு இதையும் ஏற்றி வச்சிருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. இந்த வாழ்க்கையில நான் பயணிக்கிறது தான் ரொம்ப சிரமப்படுறேன். ரொம்ப ஒரு ஒரு டிப்ஸ் ஒரு எப்படி அதை சொல்றதுன்னு தெரியலை. அது இதை என்னால் ஜீரணிக்க முடியலை, நம்ப முடியலை என்னால். இது என்னடா கனவா நினைவா, இது ஏன், இது இது எப்படி, இது இது என்ன அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல் இருக்கு. அது அந்த அந்த பிரபஞ்சத்தோட செயல்ல என்னை வந்து இந்த பணி செய்ய வைக்குது, எல்லாம் பண்ண வைக்குது. ஆனால் ஒவ்வொரு இடங்கள்லையும் நேத்தெல்லாம் நான் வந்து விராலிமலையில அதை பார்த்துட்டு பிரமிச்சு ஓடியாந்துட்டேன். பத்தே நிமிஷத்துல தியானத்தை மலையை விட்டுட்டு ஓடியாந்துட்டேன். ஏன்னா அங்கே அங்கே நடந்தது அவங்கெல்லாம் கூட வந்தவங்கெல்லாம் அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அது அந்த நடந்த சம்பவத்தை, அங்கே நடந்த செயல்களை வந்து தெரிஞ்சா ஒரு நிமிஷம் என் கூட நிற்கிறவங்கெல்லாம் அரண்டு போயிடுவாங்க. அந்த ஆற்றல், அந்த சக்தி வந்து நிஜத்தை சொல்றத இதுதான் அப்படின்னு நான் வந்து எனக்கு சொல்றதை அவங்கள்ட்ட சொன்னேன்னு வச்சுங்களேன், நான் ஆடியோலையும் சொன்னதே கிடையாது, அரண்டுருவாங்க. அவ்வளோதான், தலை தலை தெறிக்க ஓடிடுவாங்க. ஏன்னா அது அப்படியாப்பட்ட ஒரு பிரம்மாண்டம் வந்து சொல்லுது, ஒரு செயல் செய்யுது. அது எனக்கு பயமா இருக்கு. அது அது நான் வந்து கொண்டாடலை, ரசிக்கலை, நேசிக்கலை, பயமா இருக்கு. என்னடா இது, நம்ம ஒரு சாதாரண ஒரு ஆள், நம்ம ஒரு ஏழை வீட்டில் பிறந்த ஒரு ஒரு பையன். எங்கள் அம்மா எங்கள் அம்மாவுக்கு கூட நான் எதுவும் பெரிய ஹெல்ப் பண்ண முடியலை. அந்த அம்மா ஒரு மகன்கிட்டேருந்து எதெல்லாம் ஒரு தாய் வந்து எதிர்பார்ப்பாலோ அதெல்லாம் அவளுக்கு கிடைக்கல. அதே மாதிரி என்னோட சிறு வயதுலேருந்து ஒரு ஒரு மகனுக்கு எதெல்லாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்கல. அந்த உறவுகள் ரொம்ப ஒரு ஒரு விசித்திரமாகவும் ஒரு புதுமையாகவும் தான் என் வாழ்க்கை பிறப்பு எல்லாமே இருந்தது. என்னுடைய அம்மாவோட தாயாரும் தகப்பனாரும் இன்னொரு தாயா தந்தையா இருந்து என்னை வளர்த்தாங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய செயலை வந்து நான் செஞ்சு கொடுக்க முடியலை. ஒரு சராசரி மனிதனாக நம்ம வந்து செய்ய வேண்டியதை கரெக்டாக செய்யலை. என்னோட சகோதரி ஒருத்தி என் கூட பிறந்து வளர்ந்தவள், சரியாக ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல அவள் சூசைட் பண்ணிட்டு இறந்துட்டா. அவ கடைசியாக அவ என்னதான் சந்திச்சா. அவள் இறக்க போற ஒரு ஐந்தாவது நிமிடத்துக்கு முன்னாடி நான் தான் மட்டும் வீட்டில் இருக்கிறேன். அவள் என்னோட அந்த கடைசி உரையை நிகழ்த்துறா. என்ன சொல்றா அப்படின்னா, உன்னை விளையாடுறதுக்கு கூப்பிடுறாங்க. என்னுடைய ஆறாவது வயதுல அவ என்கிட்ட சொல்றா, அவளுக்கு வயது பத்தொன்பது வயது இருக்கும். அவ என்கிட்ட சொல்றா, உன்னை விளையாடுறதுக்காக கூப்பிடுறாங்க, அங்க போ அப்படின்னா. இந்த மரங்களிலே செய்த கிட்டுப்புல் இருக்கும், அந்த நாங்கள் வந்து இந்த கிள்ளின்னு சொல்லுவாங்க, அதை அதை எடுத்துக்கிட்டு உன்னை அந்த அவன் கூப்பிடுறாங்க போ அப்படின்னு சொன்னோன்னா அதை எடுத்துக்கிட்டு நான் ஓடுறேன். ஓடி பத்தாவது நிமிடம் இந்த மாதிரி இவ மருந்தை குடித்து விட்டாள் அப்படின்னு ஒரு தகவல் வந்தோன்னே இதுக்குத்தான் என்னை போக சொல்லியிருப்பா அப்படிங்கிறத நான் அப்போ உணர்ந்தேன். அப்போ ஃபஸ்ட் எய்டராக இந்த உடனே மருத்துவம் செய்யறது, இந்த மருந்தை குடித்தவங்களுக்கு புளியை கரைச்சி வாயில ஊற்றுவாங்க, முட்டையை உடைத்து வாயில ஊற்றுவாங்க, இதை சோப்பை கரைச்சி வாயில ஊற்றுவாங்க. மாட்டு வண்டி கஷ்டப்பட்டு அவளை போராடி மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போயிட்டு அவள் தவறிட்டா. ஆனால் ஒரு தெய்வீகமாக அவளுடைய முடி, அவளுடைய உயரம், எங்கள் வீட்டிலே கொஞ்சம் அழகாக இருக்கக்கூடியவள் அவள். அவளுடைய இறப்பு வந்து பெரிய ஒரு செயலை ஏற்படுத்தியது. அதுக்கப்புறம் எங்கள் தந்தையார் வந்து எங்களோட தொடர்புகள் அதிகமாக இல்லாமல் அவர் அவர் வந்து அவள் மீது ரொம்ப அதிக தீவிரமான அன்பு கொண்டவர், தீவிரமான அன்பு கொண்டவர். அவர் வந்து என் தந்தையார் வந்து தன்னுடைய சகோதரியை வந்து தன்னுடைய தாயோட மேலாட பார்க்கக்கூடியவர். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் அவரோட தம்பி வீட்டுக்கே போயிட்டாரு. பக்கத்துல தான் மூணு நாலு வீடு தள்ளி. ஆனால் அவருடைய முதல் போனதுக்கு ஆயிரம் காரணங்கள் ஊர்ல சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு அவருக்கு அந்த மகள் மீது வைத்திருந்த அன்பு வந்து தீராத அன்பு அது. அந்த மாதிரி அவளுக்கும் என் தந்தையாருக்கும் நான் பெருசா எதுவும் செஞ்சதில்லை. இப்போ உடல்நிலை முடியாம ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறார். அவருக்கு நான் ஒரு ஒரு மகனாக நான் வந்து எதுவும் செஞ்சதில்லை. அவரே என்கிட்ட ஒரு தந்தையா என்கிட்ட எந்த ஹெல்ப்பும் அவர் கேட்டதில்லை. எல்லாரும் நினைக்கிறோம் ஒரு ஹெல்த்து முடியாமல் இருக்கிறவங்க இப்போ இறந்து போயிடுவாங்க, இப்போ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னு நினைக்கலாம். ஆனால் எல்லாரும் நினச்சிக்கங்க, எந்த மனிதனுக்கு வேணாலும் எப்போ வேணாலும் ஹெல்த் வந்து ஃபெயிலியர் ஆயிடலாம், ஹெல்த் வந்து பாதிக்கப்படலாம். எந்த மனிதன் வேணாலும் எந்த நிமிடம் வேணாலும் இறந்து போயிடலாம். பட்டினத்தார் சொன்னது போலதான், ஒரு புணம் அழுவுவதற்கு ஆயிரம் புணம் ஒன்று சேர்ந்து அழுது கொண்டிருந்ததாம். நாமளும் ஒரு புணம் என்று தெரியாம ஒரு புணத்துக்கு முன்னால் உட்கார்ந்து ஆயிரம் மனிதர்கள் அழுது கொண்டிருந்தார்களாம். நீயே ஒரு புணம், நீ எப்ப சாவா என்று உனக்கு தெரியாது. நீ இன்னொருத்தனுக்கு கண்ணீர் போடுவதா இன்னொருத்தனுக்கு ஆறுதல் சொல்வதா என்று பட்டினத்தார் எழுதி வச்சாங்க. அதை நான் ரொம்ப ஒரு பெக்குலியரா இந்த வார்த்தையை வந்து என்னுடைய எழுத்துக்களில் நான் பயன்படுத்தி என் தொழிலில் நான் ஒரு செயல் செஞ்சேன். அது அந்த மாதிரி இந்த வாழ்க்கையில இந்த செயல்களில் இந்த மனித செயல்களுக்குள்ள எவ்வளோ எவ்வளோகள் முரண்கள், எவ்வளோ செயல்கள் இருந்தும் நான் நிறைய பேருக்கு நிறைய மனிதனாக எதுவும் செய்ய முடியலை. இந்த தியானம் வந்ததுக்கப்புறம், இந்த செயல் வந்ததுக்கப்புறம் நான் நிறைய எதிர்பார்க்காத, எனக்கு யார் என்று தெரியாதவங்களுக்கு அந்த வாய்ப்பை பிரபஞ்சம் கொடுத்துருக்கு, அந்த பிரபஞ்சம் செய்ய வச்சிருக்கு.
யா- யாருன்னே தெரியாதவங்களுக்கு என் தாய்க்கு செய்ய முடியாத செயலை நேற்று கூட ஒரு தாயாக இருந்த ஒரு அம்மாவுக்கு பெரும் நோயால மருத்துவமனையில அந்த அம்மா காப்பாற்ற முடியுமான்னு தெரியாதவங்களுக்கு, தொடவே பயப்படுற டாக்டர்களே பயப்படுற அந்த செயலுக்கு கூட நான் வந்து நேரடியாக ஒரு மருத்துவ ரீதியாக அதை இறை அந்த இறையோட செயல்ல, பிரபஞ்சத்தோட செயல்ல ஒரு செயல் அந்த அம்மாவுக்கு நான் செஞ்சிருக்கிறேன். இன்னொரு சகோதரி பத்தொன்பது வயதோ இருபது வயதோ இருக்கும், மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அவரோட தந்தை வந்திருந்தார் நேற்று சத்சங்கத்துக்கு. கண்ணில் கண்ணீரோட இதயத்தை கனத்த இதயத்தோட தன்னுடைய மகள் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு பெரிய துன்பத்தில் இருக்கிறா, அவளுக்கு கரண்ட் சாக்கு வைக்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னாரு. அப்போ அவருடைய படம் படம் காட்டும்போது அவள் துன்பப்படணும், அவள் துர்மரணம் அடையணும்னு இருக்கு. அதை நான் பார்த்தோன்னே தெரியும். அவளுக்கும் என்னால் ஏதாவது செஞ்சே தீரணும்னு ஒரு வேலை இந்த செயலை வந்து நான் செஞ்சேன். ஆனால் டெஃபினட்டாக நம்மக்கிட்ட சொல்கிறதும் நம்ம செய்கிறதுல என்னன்னா, ஒரு மனிதன் நம்மக்கிட்ட ஒரு என்னைக்காவது ஒரு நாள் சந்திச்சுட்டான், நம்மளை பார்த்துட்டான், நம்மக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டானா அவன் கேவலமாக சாக மாட்டான். அது மட்டும் உறுதி. கேவலமாக சாக மாட்டான். அவன் அவனுடைய மரணம் எவனாலையும் தீர்மானிக்க முடியாது, அது வேற மாதிரி இருக்கும். ஒருவேளை என் கூட தொடர்ந்து பயணிச்சுட்டானா அவன் வேற மாதிரி ஆயிடுவான். அவன் என்கிட்ட இருந்து எதுவுமே வாங்க வேண்டாம், பயணிச்சுட்டானா அவன் வேற. ஏன்னா என்கிட்ட இருக்கிற செயலை நான் வெறும் இருபத்தஞ்சு சதவீதம் தான் வெளியில வெளிப்படுத்தியிருக்கிறேன். ஏன்னா நான் அதை விட்டு வெளியில நிற்கிறேன், எனக்கு அது பயம். இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்தை என்னால் சுமக்க முடியலை. நான் அதுக்கிட்டே சொல்கிறேன், என்னால் சுமக்க முடியலை, எனக்கு அது ரொம்ப வெயிட்டாக இருக்குது. நான் ஒரு சாதாரண ஒரு ஒரு வழிப்போக்கனாக இருக்கிறது தான் எனக்கு விருப்பமாக இருக்குது. எந்த பிம்பத்துக்குள்ளேயும் எந்த எந்த கட்டடத்துக்குள்ளேயும் எந்த அலங்காரத்துக்குள்ளேயும் எந்த சோடனைக்குள்ளேயும் நான் உட்கார்றதுக்கோ, இந்த பிரம்மாண்டம் தான் நான், இந்த இந்த செயலுக்காக தான் நான் நான் வந்திருக்கேன், இதுதான் நான், இந்த முப்பிறப்புல இது அது அப்படின்னு எனக்கு அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் சொல்லக்கூட எனக்கு விருப்பம் இல்லை. அது எனக்கு இந்த சுகம் பெருசாக இருக்குது, இது எனக்கு போதும் அப்படிதான் நான் வந்து கருதுறேன். அதனால இந்த வழி போக்கன் உடைய செயல், இந்த வழிபோக்கனுங்கிற இந்த இந்த செயல் இருந்தால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும்னு நான் கருதுறேன். எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னுடைய முகவரிக்கு பின்னாடி ஒரு வழிபோக்கன் வந்தான், வாழ்ந்து விட்டு சென்று விட்டான்னு கீழே வாசகம் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்.
இதுதான் என்னுடைய நேச்சர்னு நான் கருதுறேன். நான் எப்பயுமே ஒரு கூட்டத்தில் இருக்கணும். ஒரு சிறு வயதுலேருந்து கூட்டு குடும்பம். நான் எப்பயுமே ஒரு பேச்சுலர் வாழ்க்கையில கூட ஒரு கும்பலாக இருக்கணும்னு விரும்பக்கூடியவன். நான் கூட்டத்தில் இருக்கணும்னு தான் நான் ரொம்ப தனிமையை விரும்ப விரும்பாத ஒரு ஆள். கூட்டத்திலையும் தனிமையை என்னை தனிமைப்படுத்திக்க முடியும், தனிமையாக நான் வந்து யோசிச்சிருவேன். ஆனால் கும்பலாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவன். ஆனால் இன்னைக்கு இந்த பிரபஞ்சம் கூட்டத்தோட கும்பலோட நான் பயணித்தாலும் அது அடிக்கடி வந்து சொல்லிடுது, அவங்க மனிதர்கள், நீ அதை பார்த்துக்க, நீ மனிதர்களோட பயணிக்கிறங்கிறத கவனம் வச்சு பயணிங்குது. அதுவும் எனக்கு பயமா இருக்கு. இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும்போது நான் இந்த மனிதர்களோட மனிதர்களாக இருக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறேன். ஒரு யோகியா, ஒரு சித்தரா, ஒரு குருவா, ஒரு கடவுளா இருக்கிறதுக்கு எனக்கு அது பயமா இருக்கு. அது மற்றவங்களுக்கு அதை அதை ஆசைப்படலாம், நினைக்கலாம். ஆனால் எனக்கு அது ஆசை அந்த மாதிரி எந்த செயலுமே இல்லை. ஏன்னா அதுக்கு காரணம் என்னோட சிறுவயது வாழ்க்கைன்னு கூட சொல்லலாம், இல்லை நான் கடந்து வந்த வாழ்க்கைன்னு சொல்லலாம், என்னோட உறவினர்கள்னு சொல்லலாம், எனக்கு தொழிலில் கிடைக்கப்பட்ட, இல்லை எனக்கு இந்த வாழ்க்கையில கிடைக்கப்பட்ட அனுபவங்கள் கூட சொல்லலாம். ஏன்னா ரொம்ப திருப்திகரமாக இல்லாத ரொம்ப முரணான பயணம். இந்த நிமிடம் வரைக்கும் அந்த என்னுடைய வாழ்க்கையில அந்த உறவுகளை கையில பிடிச்சிக்கிட்டு தான் பயணிக்கிறேன். ரொம்ப திருப்தியால இல்லை. அவங்க அவங்களோட பயணிக்கிறது கரண்டு கரண்டு மேலே நடக்கிற மாதிரி தான். அந்த மாதிரி தான் ஒரு ஒரு சூழல் இருக்கு, ஒரு ஒரு கடினமான செயல் இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஆற்றலை, ஒரு சக்திகளை ஒவ்வொருத்தரும் பெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போராடுறாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சு ஒவ்வொரு நாளும் அனலைஸ் பண்ணிட்டு தான் இந்த உலகத்தை பற்றியும் இங்கே இருக்கிற நிறைய குருமார்களை பற்றியும் நான் உரை நிகழ்த்துறேன். அது ஒரு நிஜம் உங்களுக்கு தெரியலப்பா, தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. இந்த உலகத்தில் நிறைய நிறைய பேருக்கு அதோட சீரியஸ்னஸ் தெரியலை. இந்த சித்தர்கள், ஆற்றல், பிரபஞ்சம் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறது வேற, இதோடைய நிஜம் இது வேற மாதிரி இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு ஒரு பெரிய யோகி வந்து அந்த நிஜமான செயலை இந்த மாதிரி பிரம்மம் ஓப்பன் கால்பரா பேசாது, உரை நிகழ்த்தாது. அதனால நீங்க வேற ஒரு வடிவத்துக்குள்ள எழுத வச்சிருக்கிற எழுதி எழுதப்பட்டிருக்கிற செயலை வச்சுக்கிட்டு நீங்க நினைக்கிறீங்க. ஆயிரம் உரைகள் எழுதப்பட்டிருந்தாலும் ஆயிரம் உரைகள் பேசப்பட்டிருந்தாலும் அதை படிக்கிறதோ கேட்கும் போதோ வேற மாதிரி இருக்கும். அந்த ஆற்றல் என்னைக்கு உங்களுக்குள்ள வருதோ, அந்த சக்தியை என்னைக்கு நீங்க நிஜமா உணர்றீங்களோ அன்னைக்கு தான் தெரியும் அது என்ன பிரம்மாண்டம்னு, என்ன மாதிரி ஒரு செயலாக்கமா இருக்குங்கிறது உங்களுக்கு அன்னைக்கு தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு செயலாக நான் வந்து கருதுறேன். இந்த பிரம்மாண்டமான ஆற்றல் என் வாழ்நாளில் ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு அதுன்னு எனக்கு தெரியவே கிடையாது. ஆனால் உறுதியாக அந்த தியானத்தால் கிடைக்கப்பட்டது.
எப்பொழுதுமே நான் சொல்றது தான், எனக்கு இந்த திசையில சுக்கிர திசையில, குரு திசையில, ராகு திசையில, இந்த திசையில பெரிய பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் பெரிய ஆளா இருக்கிறது, பீக்கில் இருக்கிறது, இதெல்லாம் எமக்குன்னு இல்லை. போகர், அகத்தியர், காலங்கி எந்த யோகியும் விரும்ப மாட்டான். அந்த மாதிரி தான் நம்ம இந்த திசையில பத்து வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு பீக்கில் இருந்து தொழிலில் இருக்கிறது, நடிகனா இருக்கிறது, பெரிய ஸ்போர்ட்ஸ் பிளேயரா நட்சத்திரமா ஜொலிக்கிறது, உலகத்துல எல்லா ஸ்டார் மாதிரி வேல்வியா இருக்கிறது, அந்த திசை முடிஞ்சோன்னே மங்கி போய் செத்து போறது இருக்கு பாரு, அது ஒரு பொழுதும் கிடையாது. அந்த திசையிலேருந்து வரக்கூடாது. தியானத்தினாலே ஒருத்தன் வளரணும், தியானத்தினால ஒருத்தன் உயரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் நம்ம. அந்த ஃப்ளூக் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, அதை வந்து அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது இயற்கையாக படைப்பு வந்து இயற்கை தான், நம்ம படைக்க முடியாது. அந்த ஃப்ளூக் என்கிட்ட இல்லை, அந்த ஃப்ளூக்கில் வரல. அதுதான் இதுக்குள்ளே இருக்கிற நான் பெருமைப்படுற விஷயம். ஒரு ஃப்ளூக்கில் ஒரு லக்கில் எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறது இல்லை. இந்த தவத்தில், உண்மையான தவத்தில் போராடி போராடி இந்த நிலையையும் இந்த செயலும் அது கிடைச்சிருக்கு. ஆனால் அந்த செயலை, அந்த பொருளை, அந்த விஷயத்தை ரொம்ப சிம்பிளாக கையாளணும், அதை வந்து எளிமையாக இருக்கணும், எளிமையாக எனக்கு பயணிச்சாதான் நல்லா இருக்கும்னு நான் கருதுகிறேன். அந்த பிரம்மாண்டத்தை இன்ன வரைக்கும் நம்ம கூட இருக்கிறவங்கள்ட்ட, நிறைய பேர்கள்ட்ட அதை பற்றி நம்ம நிகழ்த்தலை. இப்போ நம்ம கூட பயணிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்ச காலம் கழித்து இன்னொரு செயல் நடக்கும். அப்பொழுது அவங்களுக்கு இன்னொரு வெளிச்சம், இன்னொரு செயல் வந்து அவங்களுக்கு தெரிய தொடங்கும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் இந்த உலகத்துக்குள்ள ஒரு யதார்த்தம் என்பது நிஜமாக இருக்கிறது. அந்த யதார்த்தம் தான் பெரிய ஒரு செயல். எனக்கு உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சி இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சிறு வயதில் இருந்த போதும் யதார்த்தமாக தான் இருந்தேன். நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சாலும், நிறைய என்னை சுற்றி நெகட்டிவான நிறைய செயல்கள் நடந்திருந்தாலும் நான் அப்பயும் யதார்த்தமாக தான் இருந்தேன். கால் போன போக்கில் நடந்தேன், கை போன போக்கில் போனேன், நல்லா பாடி தெரிஞ்சேன், சுற்றி தெரிஞ்சேன். அதே போல் இப்போ ஒரு ஆற்றல் வந்தும் நான் ரொம்ப யதார்த்தமாக இருக்கிறேன். அந்த செயலை என்னை மாற்றி விடாமல் இந்த பிரபஞ்சம் வச்சிருக்குங்கிறதா அதில் இருக்கிற பெரிய பிரமிப்பு, பெரிய நம்பிக்கை. அந்த ஒரே ஒரு செயலில் மட்டும் நான் ஆறுதல் அடைகிறேன். அந்த யதார்த்தம் என்னை விட்டுட்டு போகலை, அதை என்னை யதார்த்தமாகவே வச்சிருக்கு. எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஆற்றல் வந்தாலும் என்னை யதார்த்தத்தை மீறாமல் என்னை வச்சிருக்குது. அதுக்குள்ள எந்த போலி பிம்பமாக ஒரு கட்டமைப்பை நான் ஏற்படுத்தி விடாம, எனக்குள்ளேயும் வர்றவங்களும் என்னை தேடி வர்றவங்களும் அந்த கற்பனை கதாபாத்திரமா இருக்கிறவங்களெல்லாம் என் கூட அண்டை விடாம ஒரு நிஜமாக ஒரு பார்த்து நிதானிச்சு நம்ம கூட யதார்த்தமா இருக்கிற ஆட்களை மட்டுமே பக்கத்துல வந்து வைக்க வச்சிருக்குங்கிறத நினைக்கும் போது ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இந்த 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 உரை எதை சொல்லுது, எதை காட்டுது அப்படின்னா, ஒரு மனிதன் சில ரகசியத்தை சில விஷயத்தை வெளிப்படையா பேச முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா ரகசியம் என்பது எதற்காக சொல்ல முடியாது பேச முடியாதுன்னா, அதை மனிதர்களாக இருக்கும்போது நீங்க பல்வேறுபட்ட விதத்துல புரிஞ்சுக்குவீங்க. அதுதான் அதுல இருக்கிற குழப்பம். ஒரு மனிதன் தன்னுடைய நடந்த சம்பவத்தை வெளிப்படையா பேச தயாரா இருப்பான். ஆனால் அதை பார்க்கிற மனிதர்கள் எடுத்துக்கொள்ற கண்ணோட்டத்துல அதை எந்த மாதிரி பயன்படுத்தணும்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்க மனம் பித்து பிடித்த மனம் என்பது தவம் பண்றவனுக்கு தான் தெரியும். அதான் சொல்லிவிட்டோமே அதிகாலையில மூணே காலுக்கு. இங்க கற்பனை கதாபாத்திரங்கள் தான் எல்லாமே. கற்பனையாக இருக்கிற மனிதர்களுக்குள்ளே இதுதான் நிஜம், இதுதான் நிரந்தரம் என்று நீங்க நினைக்கிறீங்க. இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை கதாபாத்திரமும் கற்பனை கதாபாத்திரங்கிறது தான் மூணு இருபதுக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட மெசேஜ். அதனால இது நம்ம சொல்லி ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க கற்பனை அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. அந்த நிஜமா மாறுறதுக்கான வாய்ப்புகளை எப்படி ஏற்படுத்திக்கணும்னு கூட அவங்களுக்கு தெரியாது. நான் உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, உங்களுக்கு நீங்க நெருக்கமா இருக்கணும், உங்களுக்கு நீங்க உண்மையா இருக்கணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா அந்த யதார்த்தம்னு ஒண்ணு உங்க கையில இருந்துச்சுன்னா இந்த உலகத்துல எவ்வளவு உயரத்துக்கு நீங்க போனாலும், எத்தனை கோடிகளை சம்பாரிச்சாலும், எத்தனை புகழை சம்பாரிச்சாலும் நீங்க நிம்மதியா இருக்கலாம். தயவு செய்து நான் சிம்பிளா ட்ரெஸ் போடுவேன், பழைய அம்பாசிட்டு காரை வச்சுக்குவேன், பழைய சொத்தை திம்பேன், சின்ன வெங்காயத்தை திம்பேன், செருப்பு இல்லாம நடப்பேன், இதுதான் யதார்த்தம்னு சொல்லி உங்களுக்கே ஒரு கதையை விட்டுறாங்க. யதார்த்தங்கிறது இதயத்திலேருந்து வரணும், சிந்திக்கிற வார்த்தையிலேருந்து வரணும், எல்லாத்தையும் தாண்டி ஒரு செயல் இருக்கணும். அதுதான் யதார்த்தம். யதார்த்தம்ங்கிறது ஒரு உச்சி மலையில இருந்துட்டு இந்த உலகத்தையும் கீழையும் பார்க்கணும். அதுதான் யதார்த்தம். நீங்க நடக்கிறது, நீங்க பேசுறது, நீங்க சாப்பிட்றது, நீங்க போடுற உடையில கோடிக்கணக்கா காசு இருந்தாலும் நான் அதை விரும்ப மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்க எத்தனையோ கோடீஸ்வரர்களை பார்த்துருக்கேன். இந்த ஆன்மீகத்துல இந்த ஆன்மீக பேரை சொல்லி கடவுளால நான் இவ்வளவு உயரத்துக்கு வந்திருக்கேன், இந்த மக்களால இவ்வளவு உயரத்துக்கு வந்திருக்கேன், இத்தனை கோடியை சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் பல கோடிக்கு ஆசைப்பட்டு திருப்பி போய் அந்த வேலையை செய்யறது, அதுக்கு ஆடிட்டரை வச்சுட்டு ஒரு கணக்கு எழுதுறது, இதெல்லாம் யதார்த்தமா? உங்ககிட்ட ஒரு ஆடிட்டர் இருக்கிறாரு, வேலை செய்யறாரு, இங்க இருக்கிற அத்தனை கோடீஸ்வரர்களுக்கும் தெரியும் அது என்ன செயல்னு தெரியும். அங்கவே அது யதார்த்தம் இல்லைன்னு அர்த்தம். எந்த கோடீஸ்வரன்ட்ட ஆடிட்டர் இல்லாம தன்னுடைய கணக்கை நேரடியாக, அரசாங்கமும் இல்லை, அது பிரபஞ்சத்துக்கே காட்டுற வெளிப்படையாக காட்டுற விஷயம். இதான் என்னுடைய வருமானம், இதுதான் எதை யாருக்கு என்ன வரி கட்டணும், யாருக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த ஓப்பன் டிரான்ஸ்பரண்ட், அந்த ஓப்பன் வெளிப்பாடு என்னைக்கு ஒரு மனிதனுக்குள்ள தோன்றுதோ அன்னைக்கே அவன் யதார்த்தமா இருக்கிறான்னு அர்த்தம். அவனுக்குள்ள ஆசைங்கிற ஒரு சொல்லு வெளியில போயிருச்சுன்னு அர்த்தம். எத்தனை கோடி வரட்டும், எத்தனை கோடி போகட்டும், இது என்னதல்ல, இது நிரந்தரம் அல்ல. கிருஷ்ண பரமாத்மா சொன்னது மாதிரி தான், நான் எதை கொண்டு வந்தேன், எதை எடுத்துட்டு போறது, எது என்னுடையது, இது இது வந்து நாளை வந்து என்னிடம் இருக்குமா இருக்காதா, அப்படிங்கிற எல்லா சொல்லும் அதுதான் யதார்த்தம்ங்கிறது. நான் அதை தான் இந்த நிமிடம் வரைக்கும் பார்க்குறேன். என் அக்கௌண்ட்டில் காசு இருந்தாலும் காசு இல்லைன்னாலும், சாப்பிட்றதாலும் நடந்தாலும் நடக்கலனாலும் நான் என்ன யதார்த்தமாக வச்சுக்கிறேன். நான் ஏன்னா எனக்கு உயரம் மேலே கீழேன்னு எதுவுமே இல்லை. பயணிப்போம், போதும், அங்கே படுத்துக்கன்னா படுத்துக்குவோம், அவ்வளோதான். ஆனால் ஸ்பீடாக பயணிப்போம், ஆனால் பிறருக்காக பயணிப்போம், அதில் உறுதியாக இருக்கிறோம். அதுதான் நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் நீங்கள் உங்களை யதார்த்தப்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த உரை சொல்கிறதும் அதுதான். ஒரு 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 தனி மனிதன் தன்னை சந்தோஷமாக வச்சுக்கணும், பக்கத்தில் இருக்கவங்கள மற்றவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறது. அப்புறம் நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் உங்கள் அருகில் இருக்கிறவங்க நீங்கள் எதுவுமே செய்யலைனாலும் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா அந்த சந்தோஷத்துக்கு பேர் என்ன தெரியுங்களா? ஒரு ஒரு தவம் பண்ணுறதே, நீ தவம் பண்ணி நல்ல செயல் பெற்றனா உன் வீடு நல்லா இருக்கும்பாங்க. நீ சந்தோஷமாக இருந்தனா உனக்கே தெரியாமல் உன்னோட மகிழ்ச்சி உன் பொண்டாட்டியை சந்தோஷமாக ஆக்கிரும். இதுதான் அதோடைய பொருள். அப்போ தனி மனிதன் சந்தோஷமாக யதார்த்தமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு என்னவோன்னு அவன் உருவாக்கிக்கிட்டான்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் கூட இருக்கிற பார்ட்னர் சந்தோஷமாயிருவாங்க. பார்த்துக்கங்க. வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் சத்சங்கம், மாலை ஐந்து முப்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இரவு. அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதி ஆறரை மணிக்கு காலையில் ஆன்ம விடுதலை கடற்கரையில் அதிகாலையில் கொடுக்கப்படும். யாரெல்லாம் அவங்க முன்னோர்கள் இறந்தாங்களோ அதை எடுத்துகிட்டு வாங்க. ஆத்மார்த்தமாக அந்த பேர்களை எழுதிட்டு வந்துடுங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.